வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து my V3யில் KYC update நம்ம எந்த மாதிரி பண்ணோம், எப்படி பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும், எந்த மாதிரி SMS வந்து ஹெட்டிங் எந்த மாதிரி வரும், நம்ம OTP வந்து வாட்ஸ்அப்லேயும் ரிசீவ் பண்ணோம், எஸ்எம்எஸ்லேயும் ரிசீவ் பண்ணோம், அது எந்த மாதிரி ஹெட்டிங்கில் வரும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் ஃபாலோ பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம my V3 ஆப்புக்குள்ளே வந்தாச்சு. இதில் வந்து KYC ஐக்கானை வந்து டச் பண்ணிக்கலாம். KYC icon touch பண்ணதுக்கப்புறம் யூசர் நேம் அவங்களே கொடுத்துருக்காங்க, மொபைல் நம்பரும் அவங்களே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நேம் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு சிலருக்கு நிறைய டவுட் இருக்குது. நேம் வந்து நம்ம பான் கார்டில் இருக்கிற நேம் கொடுக்கணுமா, இல்லை நம்ம ஐடியோட நேம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சில டவுட் இருக்குது. என்னையை பொறுத்தளவுக்கு இதில் வந்து பான் கார்டோட நாம் தான் கொடுக்கறது மாதிரி வரும். எந்த ஒரு KYC update கொடுத்தாலும் நமக்கு வந்து நேமு அண்டு அந்த நம்பர் தான் டைப் பண்ண சொல்லுவாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து சேமாக இருந்துச்சு, நான் கொடுத்துட்டேன். யாருக்காவது சேமாக இல்லை அப்படின்னா இப்போதைக்கு பண்ண வேணாம், அதுக்கான அப்டேட் அவங்க கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். சேமாக இருக்கிறதுனால நான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பான் கார்டோட நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் SMS வந்து SMS வேணுமா, OTP வந்து எஸ்எம்எஸில் வேணுமா இல்லை வாட்ஸ்அப்பில் வேணுமான்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து இப்போ நீங்கள் சூஸ் பண்ண வேணாம். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ அந்த ஓடிபியை காட்டுறேன். அந்த ஓடிபியில் வந்து நமக்கு வந்து ஒரு நிமிஷம் தான் அவங்க வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம போய் நம்ம இந்த சூஸ் ஃபைலில் போயிட்டு நம்ம ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம OTP அடித்து சப்மிட் கொடுத்துட முடியுமா அப்படின்னா எல்லாருனாலையும் முடியாது. அதனால் வந்துட்டு அதை சூஸ் பண்ணலாம். முதல்ல சூஸ் ஃபைலில் போங்க. சூஸ் ஃபைலில் போயிட்டு உங்களோட பான் கார்டோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் எஸ்எம்எஸ்ஸை டச் பண்ணுங்கள். SMS வேணும்னா எஸ்எம்எஸில் டச் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் வேணும்னா வாட்ஸ்அப்பில் டச் பண்ணுங்கள். இப்போ SMS touch பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி மெசேஜ் வரும். அது என்ன ஹெட்டிங் வரும்னா BTMYVADM இந்த ஒரு ஹெட்டிங்கில் இருந்தால் உங்களுக்கு OTP வரும். அதை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நமக்கு நார்மலாக வாட்ஸ்அப்பில் வர்ற மெசேஜ் எப்படி வருமோ அதே மாதிரி தான் வாட்ஸ்அப்பில் வரும். அதை வந்து இப்போ நம்ம இந்த சூஸ் ஃபைல் இருக்குங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ஓப்பன் ஆயிரும். நீங்கள் இங்கே SMS இல்லைனாக்கும் வாட்ஸ்அப் டச் பண்ண உடனே அந்த OTP submit பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும். அதில் வந்து அந்த ஓடிபியை சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு சிலருக்கு வந்து என்னோடய மொபைல் நம்பரு சேமாக இருக்குங்க சார், ஆனால் வந்து OTP வர மாட்டேங்குது, மொபைல் நம்பர் not மேட்சுன்னு வருது அப்படின்றீங்க. அது வந்து ஒரு சில கோடிங்கு இல்லை வெப்சைட்டு இந்த மாதிரி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கும் போல் எல்லா ஆப்லேயும் வரக்கூடிய ஒரு சில எரர் தான். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எனக்கு வந்து நேற்று வந்து ஓப்பன் ஆச்சு, அதனால் வந்து நான் வந்து சப்மிட் கொடுத்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நம்ம வந்து KYC submit பண்ணணும்.
இப்போது அந்த எரர் வர்றவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.